விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, ஐயா, இந்த ரிஷபராசியில் இடம்பெயரக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த இடம்பெயர்ந்து குருவோடு சேரப்போகிறார். நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த திருமண பாக்கியத்துக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் இப்போ கன்னிராசிக்காரங்களாம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. எனக்கும் ஒரு நல்லது நடக்காதா சாமி அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். நான் வாழ்க்கை தரம் இப்படி தான் வந்து ஓட்டுருக்கணுமா, நல்லதே நடக்காதா? நல்லது நடக்கிறதுக்காக தான் சாமி கிரகங்கள் வந்து கொண்டிருக்குது. நம்ம காலம் நேரம் என்று ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டாலே போதுமானது. இக்காலம் இனிமையான காலங்கள் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் கன்னிராசிக்கு. சுகம் தரக்கூடிய நிகழ்வு தான் இனிமேல் நம்மளுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் பன்னிரெண்டாம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் நம்மளுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியதில் செவ்வாயோடு சேர்ந்த குரு பகவானுடைய பார்வையும் சேர்ந்து விடுது. ஏற்கனவே குருவோட பார்வை இருக்குது, அது வேறு விஷயம். இருந்தாலும் ராசிக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பகவானுடைய பார்வை பதியும் போது நம்மளுக்கு நாலு அஞ்சு, அதாவது மூன்று நான்கு ஐந்து, ஒரு மனுஷனுக்கு மூணு நாலு ஐந்து எல்லா இடத்துலையும் சுபத்துவம் வாய்ந்த கிரகங்களுடைய பார்வை பதியும் போதெல்லாம் வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு மனுஷனுக்கு பால், அந்த பால் நேராக போய் டம்ளரில் விழுந்து பாலோடு சேர்ந்து பழம் விழுந்து அதுவும் சேர்ந்து வாயில் விடுற கருத்து தான். இந்த முறை திருமண பாக்கியங்கள் கூடக்கூடிய காலங்களாக இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு முதல்ல சொல்கிறது குட் நியூஸு, திருமண பாக்கியங்கள் கிட்டக்கூடிய காலம்தான் சாமி. முதல்ல சொல்கிறதே நல்லது தான் சொல்லணும், அப்புறம் தான் பேடை பற்றி பேசணும். வரட்டுங்க, கஷ்டம் இல்லாத நாட்களே கிடையாது நம்மளுக்கு. கடினமான வாழ்க்கை வாழாத நாட்களே கிடையாது. நம்ம கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டீங்க. இப்பொழுது ஜென்ம கேது நான் ஏழாம் இடம் என்று சொல்ல கடன் சுமை மட்டுமே இருக்குது, வேறு ஒன்றும் தொந்தரவு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கடன் கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த நாற்பத்தாறு நாட்கள் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது சுக்கிரன் வீட்டில் இடம்பெயரக்கூடிய செவ்வாய் அவர் ஆட்சி பெற்று இருந்தார். இது வரைக்கும் ஆட்சி பெற்றிருந்து அவர் எட்டாம் இடத்துல இருந்தவர். இனிமேல் தொந்தரவு விலகக்கூடிய காலங்களாக ஒன்பதாம் இடத்துக்கு செல்லும் பொழுது துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கப் போகுது. தீமைகள் அனைத்தும் விலகி, உங்களுடைய தீவனைகள் அனைத்தும் விலகி இது மங்களம் என்று சொல்லக்கூடிய இடமோ இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸில் எதனா பிரச்சனைகள் ஏற்பட்டு நம்ம தந்தையார் சொத்தை நாம் வாங்கி அதிலேருந்து நம்ம பிரிப்பின் பண்ணுறது, ஐயா ரொம்ப நாளாக நம்மளுக்கு ரொம்ப பேஜார்பட்டிருக்கேன், எனக்கு வந்துமே அமௌண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப லோனுக்காக சேதம் பண்ணுற எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த பாக்கியங்கள் இப்போ கிடைக்கப்படும் சாமி. இடமோ இடம் சார்ந்த விஷயத்திலோ, வீடோ வீடு சார்ந்த பிரச்சனையோ, எல்லாமே ஆஃபீஸ் எல்லாமே இருக்கட்டும், அந்த ஒம்பது பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானத்தில் நம்மளுக்கு வலுக்க போகுது. நன்மை தரக்கூடிய நிகழ்வுகள் தான் நம்ம வாழ்வில் நடக்க போகுது. கம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இன்பமா இன்பம்தான். ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி, அவர் தான் எட்டாம் அதிபதியும் கூட. நம்மளுக்கு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் அதிபதி அவர் தான், மூன்றாம் அதிபதியும் அவர் தான். மூன்று என்பது முயற்சி, வெற்றி என்று சொல்லக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை உடையவர் அல்லவா நீங்கள். அந்த தைரியத்துக்காரனே அவர் தான் வராரு. எட்டாம் அதிபதியாகவும் அவரே தான் வரார். நேரடியாக இரண்டாம் இடத்தை பார்க்குறவரும் அவர் தான். இது வரைக்கும் தொந்தரவுகள் இருந்து கொண்டதெல்லாம் தொந்தரவுலாம் விலக போகுது. கடன் பிரச்சனை ஏற்கனவே அவங்களுக்கு நிறைய இருக்குது. இருந்தாலும் கன்னிராசிகள் இது எல்லாத்தையும் சமாளிக்க திறமையும் இறைவன் கொடுத்துருக்கான். எதையும் சமாளிக்கும் தன்மையும் கொடுத்துருக்காரு ஐயா. இது வரைக்கும் இரவு தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இது ஒரு இரவு தூக்கம் நல்லா இருக்கும் சாமி. போதுங்க கன்னிராசிக்காரங்க கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இனிமேல் படிப்படியாக படிப்படியாக அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளிவர்றதுக்கு என்னென்ன இருக்குது அமைப்பு எல்லாமே கொடுக்க போகிறான் இறைவன். நல்ல குட் ஆஃபர் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் நல்ல அமைப்பு என்று தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாளும் கிடைக்க அதாவது நகரகின்ற க கிரகங்களுடைய அமைப்பால் கன்னிராசிக்கார் பெரிய இடத்துக்கோ அல்லது பெரிய போஸ்டிங்களோ பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இனிமேல். தன்னம்பிக்கை தானாக வளரும் என்று சொல்கிறோம் இல்லை. ஒரு மனுஷங்க தன்னம்பி நம்பிக்கை தான் வேணும். நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியும் என்று தான் நினச்சிட்ருக்கான். என் நானும் அப்படி தான் எழுந்திருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சொல்கிறோம், ஷூட்டிங்கில் சொல்கிறோம், நாளைக்கு இருப்புமான்னு தெரியல, அது வேறு விஷயம். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த காலம் நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியும் என்று தான் இறைவனை வேண்டிக்கணுமா. படுக்கும் போதே நம்ம படுக்கும் போதே அதான் வேண்டணும். இறைவா இன்றைய பொழுது சரியாகி விட்டது, நாளை பொழுது நல்ல பொழுதாக கொடுப்பா. எச்செயலும் இறைவன் செயல் என்று போகுங்க. தயவு செய்து சொல்கிறேன், நல்ல ஒரு காலம் எதிர்காலம் இதோ வந்து கொண்டிருக்குது. முதல்ல திருமண தடை தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து குரு மங்கள யோகம் பெற்று திருமண பாக்கியம் முதல்ல கிடைக்க போகுது. நமக்கு பாக்கியமே திருமணம் மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியங்கள் என்னென்ன பெறணுமோ நீங்கள் பெற்றுங்க. ஒரு மனுஷனுக்கு இல்லறத்தில் கிடைக்க வேண்டியது துன்பம், அந்த இன்பத்தை முதல்ல கொடுத்தணும். ஏன் நான் படிச்சுட்டேன், படிச்சுட்டு வேலைக்கு போய் வந்துட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், இருந்தாலும் திருமண தோஷங்கள் எனக்கு வருது, திருமணமே நடக்கலைன்னா கிரகங்கள் சேர்க்கக்கூடிய காலங்களில் தமக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். தசாபுத்திலையும் கிர கிரகங்கள் சேரக்கூடிய இடத்துலையும் நம்மளுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அந்த பகவானுடைய மகிமையே வேறு. மங்களன் மங்களக்காரனோட குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தை பெற்று நம் வாழ்வில் இதுவரைக்கும் துன்பத்தை அனுபவிச்சவங்களுக்கு இது ஒரு இன்பம். திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. உற்ற நண்பன் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் இனிமேல் தோழமையாகட்டும் தோழையாகட்டும் எல்லாருமே இனிமேல் மேற்படிப்பு படிக்க போகிறீங்களா, இது ஒரு நல்ல அமைப்பு. கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள்லாம் விலகப் போகுது. கல்வியோ ஆகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், கிடைக்காமல் லோன் கிடைக்காமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு முன்னோட்டம் தரக்கூடிய காலம்.
லக்ஷ்மி கடாட்சம் தாங்க சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லுவோம்னா, உங்கள் லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் இல்லத்தை தேடி வரக்கூடிய காலங்களாக குருமங்கள யோகத்தை பெற்று தந்து உங்கள் வாழ்வில் சிறப்பு தன்மையாக உயர்த்தி கொடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் வரப்போகுது. கன்னிராசிக்காரங்க இடம் வாங்கலை, தொழில் இல்லை, எங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு வண்டி வாகனம் சேர்க்கை பெறக்கூடிய காலங்கள். நான் வண்டிலாம் வச்சிடல சாமின்றவங்களுக்கு இந்த முறை வண்டி வாகனத்தால் பெரிய முன்னேற்றம் தர போகிறீங்க. வண்டி வாகனம் பழுது போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, தூக்கி போட்டேங்க, எதுவுமே சரி பண்ண முடியாமல் அப்படியே விட்டுட்டேங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு அமைப்பு சுவாமி. இந்த முறை நல்ல அமைப்பில் அந்த வண்டி வாகன போக்குவரத்துலேருந்து அதில் பிரச்சனைகளை ஏற்பட்டது பாருங்கள், அந்த பிரச்சனையெல்லாம் நீக்கிட்டு நல்ல அமைப்போடு நாம் வாழப்போகிறோம். பிரச்சனை தரக்கூடிய நிகழ்வுலேருந்து வெளியே வரப்போகிறோம். நம்ம பிரச்சனையே சந்திச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையிலேருந்து நாம் ஒன்று ஒன்றா one by one one by ஒன்று வெளியே வந்துட்டு பிரச்சனை தந்தையாரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகப் போகுது. தந்தையார் சொத்துக்களில் இருந்து வந்த பிணக்குகள் எல்லாம் தீர்த்துட்டு நாம் வெளியே வந்துடுவோம் இல்லையா? நம்மளுக்கு சேரணுமா அதை நாம் பங்கிட்டு எடுத்துக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகிறது. நம் தேவைக்கேற்றாற்போல் நம் காலங்கள் மாற்றக்கூடிய காலங்களாகவும், நாம் எதிர்பார்த்திருந்த பிரச்சனைக்கு இது ஒரு முடிவு கட்டக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாற்பத்தாறு நாட்கள் கன்னிராசிக்கு யோகம் தரக்கூடிய காலங்களாகவும், அதாவது ஒரு மனுஷன் நிம்மதி நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பவும், எங்கன்னா வெளியூர் போயிட்டு நிம்மதியாக இருந்துட்டு வரலான்னு சொல்லக்கூடிய அமைப்பாகவும் இந்த காலம் அமையப்போகிறது. பிரச்சனை கிடையாதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பிரச்சனை என்பது கிடையாது. ஏன்னா நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் அவருடைய பார்வை சனி பகவானுடைய பார்வை. வீட்டில் படுக்க முடியல, நாங்கள் படுத்தா தூக்கமே வரமாட்டேதுங்க, ரெண்டு மணி வரைக்கும் தான் படுத்து தூங்குறேன், அதுக்கப்புறம் தூக்கம் எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இரவு தூக்கம் நன்றாக இருக்கும். இனிமேல் நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கிடைக்க தான் போகுது. புத்திரபாக்கியம், முக்கியமாக புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த காலங்கள் அமையும். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு மனுஷன் அதான் சொன்னேனே, பால் பாலுலேருந்து பழம் நழுவி நம்ம வாயிலே வந்து விழுந்த கதை தான். இனிமேல் அந்த அமைப்பெல்லாம் இவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல அமைப்பு. துன்பம் இருந்து அந்த துன்பத்தை எல்லாமே எளிமையாக மாற்றி இன்பம் தரக்கூடிய நிகழ்வாகும். அதாவது வேலை கடினமான உழைப்பு கொடுத்துட்டுருக்கவங்களை கன்னிராசிக்காரங்களுக்கு இனிமேல் வேலை சார்ந்த விஷயத்தில் கடினம் தாக்கத்தை இருக்கவே இருக்காது. வேலையாகட்டும், உடலில் வந்த பிரச்சனையாகட்டும், நோய் நொடிகளாகட்டும், அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இது ரெடியூஸ் ஆகிறத கண்கூடாகவே பார்க்கலாம். முன்ன இருந்த ப்ரெஷர்லாம் இப்போ குறைஞ்சினே வந்துடும் சாமி. முன்ன இல்லாமல் இருந்தது பாரு, தன்னம்பிக்கைலாம் இழந்து போயிருந்தாங்க பாரு, அந்த தன்னம்பிக்கைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரத்தை கண்கூடாக பார்க்கலாம். தன்னம்பிக்கையோடு நாம் வாழ்கின்ற வாழ்க்கையாக இதை மாற்றி அமைக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். பிரிவினையோ பிரச்சனையோ நம்மளை நெருங்கவே நெருங்க போகிறதில்ல. இந்த நாற்பத்தாறு நாட்கள் இன்பம் தரப்போகுதுங்க. வேலையில் புதிய அமைப்பை ஏற்படுத்தி தந்து நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப் கார்லாம் கிடைக்க போகிறாங்க.
இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்காரில் இல்லைங்க, எல்லாருமே போயிட்டாங்க அப்படின்றவங்களுக்கு இதுமாதிரி பார்ட்னர்ஷிப் சேர்ந்து அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் புதிய பார்ட்னர்ஷிப் அமைத்து பெரிய லெவலில் வர்றதுக்கான காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. மனதில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகப் போகுது. தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் விலகப் போகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகிறது. அவங்க உடம்புல இருந்து வந்த பிரச்சனை கூட விலகும். அவங்க உடலால் ஏற்பட்ட பிணிகள் கூட விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகுது. நாம் இதுவரைக்கும் பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுபருடைய தன்மை மட்டும்தான் இருந்தது. இனிமேல் பாவ கிரகங்கள் என்று சேர்த்தக்கூடாது. குருவோடு சேர்ந்த செவ்வாயால் நல்ல ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து பூமியால் ஒரு லாபம் ஏற்பட்டு நம்மளுக்கு பூமியோ பூமி சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு லாபம் ஏற்பட்டு அதன் மூலமும் கணிசமான தொகையை நாம் பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி கன்னிராசிக்கு இனிமேல் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கவும் திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய நாட்களாகவும் அந்த முருகப்பெருமானை பிடிச்சிங்க தயவு செய்து. இல்லை ராம நாமத்தை பிடித்து கொள்ளுங்கள். அந்த மகாவிஷ்ணு என்று சொல்ல ராமநாமம் திவ்ய நாமம் என்று தான் சொல்லுவோம். கன்னிராசி பொறுத்து ராமநாமம் திவ்ய நாமம் தான். எங்கு சென்றாலும் உங்கள் ராமநாமத்தை சொல்லும் பொழுது உங்கள் தீ அந்த தீவினைகள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.